குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. வ்ருஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். கடந்த 1.5-2 வருஷத்துக்கு மேல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர பல அற்புதங்கள், நிகழ்வுகளை ஒரு சிறு கதை வடிவில் பார்த்துட்டு வரோம். இந்த வகையில் பல வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வைத்தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதாவது நம்ம பெரியவா முதல் முறையாக நம்ம இந்தியாவையே கால்நடையாக போயிட்டு வந்து தங்கியிருக்கா. திரும்பி காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டார். அந்த காலகட்டத்தில் நடந்தது தான் இது. காஞ்சிபுரத்தில் தங்கியிருக்கும் போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், படிச்சிருப்பேள், கேட்டிருப்பேள். நம்ம ஸ்ரீமடம் எங்கெங்கெல்லாம் கேம்பில் போகிறாலோ அங்கெல்லாம் பார்த்தோம்னா பெரியவர்களை பார்க்கறதுக்கு அவருடைய கடைக்கண் பார்வை தன்மேலே படாதா, அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்காதா அப்படிங்கிறதுக்காக சுற்று வட்டாரத்தில் உள்ள பல பகுதிகளிலிருந்து பெரியவாளை வந்து பார்க்குற வழக்கம் உண்டு. தினந்தோறும் கூலிகள் முதல்ல பெரிய பெரிய முதலாளிகள், பணக்காரர்கள், அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து பார்க்குற வழக்கம் உண்டு. அந்த மாதிரி ஒரு நாள் காஞ்சிபுரத்தில் பெரியவா தங்கியிருக்கா. அன்னைக்கு அந்த அளவு ஒரு பெரிய கூட்டம் கிடையாது. ஒரு 11:30 12 மணி இருக்கும். ஒரு 10-12 பேர் தான் இருந்தா பார்க்கறதுக்கு. அப்போ ஒரு 40-45 வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்திருக்கார். சங்கரநாராயணன்னு பேர் அவர் பேர். மடத்துக்கு ஓரளவு பரிச்சயமான ஒரு முகம் அவர் வந்தார். கூட்டம் மெதுவாக அந்த 10-12 பேர் தான் இருந்தால் பார்த்துருக்கா. இவரும் போயிருக்கார். போய் ஒரு 10 கடைசி பேர் நினைக்கிறேன், 10-12வது பேரில் கடைசி பேராக நமஸ்காரம் பண்ணியிருக்கார். ஓரளவு பரிச்சயமான முகம்ங்கிறதுனால பெரியவா சங்கரநாராயணன் கேட்டார், என்ன சங்கரநாராயணன் சொல்லுப்பா, எப்படி இருக்க, என்ன திடீர்னு?
பெரியவா சமைக்கணும். எங்கள் அம்மாவுக்கு கடந்த 1-1.5 மாதமாக புத்தி சுவாதீனம் இல்லாமல் போயிடுது. எனக்கெல்லாம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சமயத்தில் ஆற்றை திறந்து விட்டுட்டு எங்கேயாவது வெளியில் போயிடுறா.
இந்த மாதிரி புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கா எங்கள் அம்மா, வேணா இங்கே மடத்தில் கொண்டு வந்து விட்டுடலாம் அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறா சங்கரநாராயணன்.
கல்யாணம் பண்ணிக்கல. அவரும் அவ அம்மா 2 பேர் தான் தங்கியிருக்கார். நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருக்கார். பெரிய ஒரு கம்பெனியில் குமாஸ்தாவாக இருக்கார் சங்கரநாராயணன். கல்யாணம் நடக்கல, அவரும் அவ அம்மாவும் தான். பெரியவா என்ன நினைச்சாரோ தெரியல, ஏந்திருந்து உள்ளே போயிட்டார். சங்கரநாராயணுக்கு ஆச்சரியம் தூக்கி வாரி போட்டு கொடுத்தேன்னா நம்ம எதுவும் தப்பாக சொல்லிட்டோம் போல இருக்கு அம்மாவை பற்றி. பெரியவா ஒன்றுமே சொல்லாமல் கோச்சின்னு போகிற மாதிரி உள்ளே ஏந்துன்னு போயிட்டாலே அப்படின்னு சொல்லி அங்கேயே ரொம்ப நேரம் நின்று இருக்கார். ஒரு 10-20 நிமிஷம் நின்று இருப்பார். பெரியவா உள்ளேருந்து திரும்பி வந்திருக்கார். திரும்பி வந்தப்பயும் சங்கரநாராயணன் நின்று இருக்கிறத பார்த்து, என்ன சங்கரா இன்னும் கிளம்பலையா நீ? யாரு? பெரியவா. பெரியவா சமைக்கணும், எது தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், நீங்கள் கோபமாக உள்ளே போன மாதிரி தெரியறதே. உடனே பெரியவா சொல்லியிருக்கா, சன்னியாசிகளுக்கு ஏது ஆசாபாசம் கோபம் தாபம்னு எதுவும் கிடையாதுப்பா, புரியுறதா? ஒரு பழமொழி உண்டு, உனக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, ஏகாதசியை சிறந்த ஒரு விரதம் இல்லைன்னு சொல்லியிருக்கா பண்டித பலவார. தாய்ங்கிற ஒரு கோயில், 7-8 குழந்தைங்களாலும் எவ்வளோ கஷ்ட ஜீவனமாக இருந்தாலும் வளர்க்குறா இல்லையா? தன்னுடைய ரத்தமும் சதையுமா இருந்து தானே அவங்கள வளர்த்துருக்கா. அந்த மாதிரி அம்மா அப்பாவை நீ எங்கேயாவது கொண்டு போய் விடலாமா, மடத்தில் கொண்டு போய் சேர்த்துடலாமான்னா கேட்குறியே, தப்பு இல்லையா? இதுவே நீ கல்யாணம் ஆகி உனக்கு ஒரு குழந்தை இந்த மாதிரி புத்தி சுவாதீனம் இல்லையா போச்சுன்னா அந்த குழந்தைய எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருவியா? நீ விடமாட்டே இல்லையா? தாய்ங்கிறோட நம்ம பார்த்துக்கணும், தாய் தந்தையரை கடைசி காலத்தில் நம்ம பார்த்துக்கணும், புரியுறதா? அந்த மாதிரி பார்த்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா மனசளவில் ஒரு சாபம் கொடுக்க மாட்டா பெற்றவர்கள். அப்படி மனசளவில் ஏதாச்சும் ஒரு சின்னதாக நினைச்சிருந்தாலே போகிறோம், அந்த சாபம் பலிச்சுடும். நமக்கு வர பின்வர சந்ததிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவதனால நோக்கு தெரியாத இவ்வளோ படிச்சிருக்க, நல்ல இடத்துல வேலை பார்க்குற குமாஸ்தாவாக இருக்கிற பெரிய கம்பெனியில் இருக்கியே, தாய்ங்கிறோம் நமக்கு இருக்கிறதுனால தான் நமக்கு அனாதைங்கிற ஒரு பட்டம் இல்லாமல் போயிடுது. லோகத்தில் எத்தனையோ குழந்தைகள் தாய் தந்தையை இழந்துட்டு அனாதையாக இருக்கிறவெல்லாம் அனாதை விடுதியில் சேர்த்துருக்கா. அந்த மாதிரி நீ பண்ணலாமா? ஏன்னா தாய் இருக்கிற வரைக்கும், தாய் தந்தை இருக்கிற வரைக்கும் நமக்கு 80 வயசானாலும் நமக்கு அம்மா அப்பா இருந்தால் நம்ம அவளுக்கு குழந்தை. அதே மாதிரி அவளுக்கு வயசாகிட்டா நம்மவும் அவளை வந்து நம்மளுடைய குழந்தைகள் மாதிரி பார்த்துக்கணும் தான் சாஸ்திரமும் சொல்லியிருக்கு.
அப்படின்னு ஒரு பெரிய வியாக்கியானமாக ரொம்ப நேரம் பேசின்னு இருக்கார் சங்கரநாராயணன். சங்கரநாராயணன் கண்ணில் தார தார தாரையாக தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சுடுது. இது ஆனந்த கண்ணீர். பெரியவாளை நமஸ்காரம் மட்டும் கண்டிப்பாக பெரியவா நான் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறேன், எங்கள் அம்மாவை கண்டிப்பாக பார்த்துப்பேன். அது மட்டும் கிடையாது, என்னுடைய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, யார் சொன்னாலுமே சரி, இந்த முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்குறேன், மாதம் மாதம் பணம் அனுப்பிச்சிடுறான், அவள் பார்த்துப்பா அப்படிங்கிறதெல்லாம் கூட நான் சொல்லி அவளை நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த காலத்தில் முதியோர் இல்லம் கிடையாது. நான் இந்த காலத்தை அதோட தொடர்புபடுத்தி பேசுகிறேன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ பார்த்தோம்னா பையன் மாட்டு பொண்ணு அமெரிக்காவில் இருக்க, my son is there in America, she's in California, மாட்டு பொண்ணு ரெண்டு பேரும் வேலை பார்க்குற சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்லிட்டு இங்கே அம்மா அப்பா பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. மாதத்துக்கு ஒரு தரமோ இல்லைன்னா அவளுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறப்ப ஸ்கைப்பில் பேசுகிற வழக்கம் தான். அவளை ஒரு மெய்டு சர்வெண்ட்டாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கா வெளிநாட்டில் இருக்கிறவாள். ஆனால் தப்பாக சொல்லலை. 6 மாதம் அம்மா அப்பா எங்கே போவான்னா பிள்ளையாத்துக்கு ஃபாரின்ல இருந்தா. அப்புறம் மாட்டு பொண்ணோட அம்மா அப்பா ஒரு 6 மாதம் போவா. They are known as maid servant. அங்கே போய் மெய்டு சர்வெண்ட்டாக தான் வேலை பார்த்துட்டாங்க இந்த காலத்தில். அம்மா அப்பா பார்த்துக்கணும். முதியோர் இல்லத்தில் சேர்க்கறது பிறகு நீங்கள் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நான் வேண்டாம்னு நான் சொல்லவே இல்லை. அதே சமயம் நம்ம அம்மா அப்பாவோட நம்ம கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். வெளிநாட்டில் இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தெரியாத அம்மா அப்பா வந்து பார்க்கணும். ஏன்னா அம்மா அப்பா தான் நமக்கு ஜீவநாடி, உயிர் நாடி. அவா தான் நம்மளை பெற்றிருக்கா, ரத்தமும் சதையுமா இருந்து எத்தனையோ வரிகளை தாங்கிட்டு 10 மாதம் சுமந்து பெற்றிருக்கா அம்மா. 10 மாதம் சுமந்தது அம்மா அப்படின்னா அட்லீஸ்ட் நீ 10வது படிக்கிற வரைக்குமாவது தான் பார்க்காத இந்த உலகத்தை பார்க்கணும்னு சொல்லி தோளில் தூக்கி நடந்தவா அப்பா. அப்பா என்றைக்குமே சொல்லிக்கிறது கிடையாது, நான் இந்த கஷ்டப்பட்டேன் அந்த கஷ்டப்பட்டேன் அப்படின்னு. அது மாதிரி அம்மா அப்பாவுடைய பாசம் அப்படிங்கிறது, அம்மா அப்பாவுடைய பாசம்ங்கிறது தெய்வத்தை விட உயர்ந்தது. அவளை நம்ம கடைசி வரைக்கும் காப்பாற்றணும், கடைசி வரைக்கும் கண்கலமாமல் பார்த்துக்கணும். இது இப்போ நான் சொன்னாலுமே நான் சொன்ன இந்த நிகழ்வுல பல காலம் முன்னால் பெரியவா சொல்லியிருக்கா. அதனால சொல்கிறேன், பெரியவா தெய்வம், சாட்சாத் பரமேஸ்வரன் தான் பெரியவா, பெரியவா தான் தெய்வம். ஈவன் இந்த நாரதருடைய மாம்பழ கதையில பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், அம்மா அப்பா தான் உலகம்னு சொல்லி பிள்ளையார் உடனே ஒரு சுத்து வந்து மாம்பழம் வாங்கிடுவார். ஸோ அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இது கதைகளாக இருக்கலாம், கதை இல்லாமல் இருக்கலாம். நிறைய பேர் வெறும் கதை தான், புராண கதை சும்மா சொல்லியிருக்கான்னு நினைக்கலாம். ஆனால் அதுதான் உண்மை. அம்மா அப்பா தான் தெய்வம், மற்றவாள்லாம் அப்புறம்தான். அவளை நம்ம கண்கலமாக பார்த்துட்டாலே போதும் கடைசி வரைக்கும். நம்ம மட்டும் கிடையாது, நம்முடைய சந்ததிகளும் உயர்ந்த நிலையை அடைவா அப்படிங்கிறதுக்கு பெரியவா நடத்தின இந்த ஒரு நிகழ்வு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. பெரியவா தான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. இதில் யாருக்கு எந்த ஒரு ஐயப்பாடுமே இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம அவற்றை நம்மளை ஒப்படைச்சு விடணும், அவர் பார்த்து பாருங்க, சரியா? அதனால இனிமேலாவது இந்த நிகழ்வை இந்த காணொலியில் பார்க்குறாவாளாவது இதில் ஒரு சில பேராவது முதியோர் இல்லத்தில் தங்கள் அப்பா அம்மா சேர்க்காம கண்களம்மா பார்த்துப்பானும். அப்படி ஏற்கனவே முதியோர் இல்லத்தில் சேர்த்தவா அந்த அப்பா அம்மாவை தாத்து குத்தின்னு வந்து பாப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்குது. செய்வேன்னு அந்த ஒரு நம்பிக்கையோட அடுத்த வியாழக்கிழமை இன்னொரு அற்புத நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.